இந்த உலகத்துட்டு பிரிஞ்சதுக்கு பின்னால கடைசியாக பெய்து கரை சேரக்கூடிய ஒரு இடம் பூமி. யௌம துபத்தலுல் அர்து யௌம துபத்தலுல் அர்து கைரல் அர்தி வஸ்ஸமாவாத். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் படைப்பினங்கள் பல வகை. இந்த படைப்பினங்களுடைய கடைசி சேரும் இடம் பூமிதான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், கடைசியாக போய் கரை சேரக்கூடிய இடம் பூமி. ஆனா இந்த பூமியையும் அல்லாஹ் அழித்து விடுவான். குர்ஆன்ல கியாமத்து நாள் வரும் பொழுது நாம் பார்க்குகின்ற இந்த வானம் இந்த வானமாக இருக்காது, நாம் நிற்கின்ற இந்த பூமி இந்த பூமியாக இருக்காது. அனைத்தையும் அல்லாஹ் குல்லு மன் அலைஹா ஃபான், பூமிக்கு மேலால் அலைஹா ஃபான், பூமிக்கு மேலால் உள்ளவை மாத்திரமல்ல, வமா தஹ்த தரா, பூமியும் பூமிக்கு பணியால் உள்ளவையையும் அல்லாஹ் அழித்து விடுவான். இந்த பூமி இந்த பூமியாக இருக்காது, இந்த பூமியை அல்லாஹ் வேறொரு பூமியாக மாற்றுவான். மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, அன்பானவர்களே, உலகத்துல ஒவ்வொரு படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் ஒரு கடைசி நேரத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். உலகத்துக்கே கடைசியாக வந்த நபி இன்றைக்கு மக்கள் சனத்தொகை எட்நூறு கோடி இன்றைக்கு மட்டும். இதுக்கு முன்னால எவ்வளவு கோடிக்கணக்கான மக்கள். பதினஞ்சாவது நூற்றாண்டு ரசூலுல்லாஹ் வந்து போயண்டா இந்த பதினைந்து நூற்றாண்டுல எத்தனை கோடி கோடிக்கணக்கான மக்கள் இருந்திருப்பாங்க. இந்த அனைத்து மக்களுக்கும் பின்னால் வரக்கூடியவர்கள், வந்து சென்றவர்கள், இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் கடைசி தூதுவர் காத்தமுல் அம்பியா, ஒரே ஒரு தூதுவரை தான் அல்லாஹ் அனுப்பினான். இந்த தூதுவரையும் அல்லாஹ் இன்னக மையித் இன்னஹும் மையித்தூன், ஒரே ஒரு தூதுவர், இவருக்கு கூட அல்லாஹ் நிரந்தரமான வாழ்க்கையை கொடுக்கல. இவரும் ஒரு நாள் வஃபாத்தாகினார். அல்லாஹ் அந்த காலத்திலே சொன்னா நீங்களும் ஒரு நாளைக்கு வஃபாத்தாகுவீங்க. மேலான கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, மௌத் நிச்சயிக்கப்பட்டிருக்கிற நாம் இந்த குறுகிய ஒரு காலம், அமாரு உம்மத்தி மா பைன சித்தீன வ சப்ஈன், அல்லாஹ் தந்திருக்கிற சொற்பமான ஒரு காலத்துல ஒரு மனிதன் வாழ்க்கை எடுத்துக்கொண்டா சுபஹான் அல்லாஹ் ரொம்ப ஆச்சரியம். மனிதன் எது கிடைக்காதென்று இருக்குதோ அதற்கு முழு வாழ்க்கையிலையும் அதை அடைஞ்சு கொள்றதுக்காக பல முயற்சிகள், பல ஏக்கங்கள். சுபஹான் அல்லாஹ். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, நான் செல்ல வரக்கூடிய விடயம், அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த உலகத்துல ஒவ்வொரு படைப்பினங்களுக்கும் ஒரு மௌத் அல்லாஹ் நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறான்.